திருப்பாவையின் 24ஆம் பாசுரம். இது ஒரு போற்றி பாசுரம். இதில் இறைவனுடைய அவதாரங்களைப் பற்றி போற்றி பாடியும் கண்ணனுடைய பராக்கிரமங்களைப் பற்றி போற்றியும் எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகோள் வைப்பதாக ஆண்டாள் அவர்கள் இந்த பாசுரத்தை பாடியுள்ளார். இப்பொழுது பாசுரத்தை பார்க்கலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இதன் பொருள், அன்று மகாபலி சக்கரவர்த்தி இந்த உலகத்தை கைப்பற்றிய போது நீ உன்னுடைய திருவடிகளால் அளந்து மகாபலியின் திமிரை அடக்கி இந்த உலகம் உன்னுடையது என்று உணர்த்தியவனே, உன் திருவடிகளை வணங்குகிறோம். ராமாவதாரம் எடுத்த போது சீதாதேவியை மீட்பதற்காக தெற்கிலுள்ள இலங்கைக்கு சென்று அந்த ராவணனை அழித்தவனே, உன்னுடைய வீரத்தை வணங்குகிறோம். சக்கர வடிவில் வந்த சகடன் என்னும் அரக்கனை வீழ்த்தியவனே, உன் புகழை வணங்குகிறோம். கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் என்னும் அரக்கன் மீது எறிந்து அழித்தவனே, உன்னுடைய காலில் அணிந்துள்ள வீர கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும். கோவர்த்தனகிரியை குடையாக்கி இந்திரன் அனுப்பிய மலையிலிருந்து ஆயர் குலத்தை காத்தவனே, உன்னுடைய இரக்க குணத்திற்கு நாங்கள் தலைவணங்குகிறோம். பகைவர்கள் எவ்வளவு பலசாலிகளாக இருந்தாலும் அவர்களை உன் கையில் உள்ள ஆயுதத்தால் அழித்தவனே, அந்த ஆயுதத்தை நாங்கள் வணங்குகிறோம். உன்னுடைய வீரச் செயல்களை பாடி உன்னுடைய அருளை பெறுவதற்காக நாங்கள் எல்லோரும் இங்கு வந்திருக்கிறோம். எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்பது இதன் பொருளாகும். இது ஒரு போற்றி பாசுரம். இதன் மூலம் கண்ணன் ஆயர்குலத்தில் குழந்தையாக இருக்கும் பொழுது என்னென்ன வீரச் செயல்களை புரிந்தான் என்பதை இந்த ஒரு பாடலிலேயே நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். மேலும் கண்ணனுடைய அவதாரங்களை பற்றியும் இந்த பாடலில் மிகவும் விரிவாக எடுத்து கூறியுள்ளார்.